ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த ஆணையத்தை செயல் செயல்பாடை செயல்படுத்துவதற்காக மாவட்ட ஆட்சியர் அனைத்து கட்சியினுடைய கூட்டத்தை இங்கே கூட்டினார். நாங்கள் எடுத்த எடுப்பிலே அந்த எஸ்ஐஆரை நாங்கள் கண்டிக்கின்றோம், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் கூட்டணி கட்சி சார்ந்தவர்கள் பதிவு செய்திருக்கிறோம். இன்றைக்கு அது என்ன அவசியம் தேவைப்படுகிறது என்பது பல்வேறு அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அதை கண்டித்து அங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அவசர அவசரமாக இந்த காலகட்டத்தில் வெளி மாநிலங்களிலிருந்து வாக்காளர்களை, குறிப்பாக ஒவ்வொரு தொகுதியிலும் கூடுதலான வாக்காளர்களை, போலி வாக்காளர்களை சேர்ப்பதற்காக இந்த செயல் நடைபெறுகிறது என்பதை எல்லோரும் விபரமாக அது பதிவு செய்திருக்கிறார்கள். கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தமிழ்நாடு முழுவதும் தொகுதி சீரமைப்பு செய்யப்பட்டது. தொகுதிகள் சீரமைப்பு செய்யப்பட்ட நேரத்திலே அந்த வாக்காளர் அந்த பட்டியலும் அன்றைக்கு செயல்படுத்தப்பட்டது. ஆனால் இன்றைக்கு சீரமைப்பு என்ற பெயரில் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலும் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வாக்காளர் பட்டியலும் நாங்கள் ஒப்பிட்டு செய்வோம் என்ற நேரத்தில்தான் சந்தேகம் ஏற்படுகிறது. ரெண்டாய ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தொகுதிகள் சீரமைக்கப்பட்ட நேரத்தில் அந்த இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக தான் அந்த வாக்காளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டது. இப்போது தொடர்ந்து நடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தலிலும் இன்றைக்கு இருக்கின்ற வாக்காளர் பட்டியலை உள்ளடங்கிதான் தொடர்ந்து தேர்தல் நடைபெறுகிறது. எங்களுடைய சார்பாக நாங்கள் தொடர்ந்து சொல்வது, சீரமைப்பு என்பது என்று சொன்னால் வாக்காளர் பட்டியலில் இருக்கின்ற இறந்தவர்கள் பெயரை நீக்குங்கள். அது மட்டுமல்ல, ஒரே பெயரை இரண்டு இடத்தில் இருந்தால் அந்த பெயரை ஒரு இடத்திலிருந்து நீக்குங்கள். குறிப்பாக விடுபட்டவர்களை வாக்காளர் பட்டியலில் சேருங்கள். இதுதான் உண்மையான ஒரு சீர்திருத்தமாக அந்த வாக்காளர் பட்டியல் இருக்கும். ஆனால் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் ஒரு திடீரென்று ஒரு ஆறு மாத காலம் இந்த தமிழகத்தில் சுற்றி பார்த்து வியாபாரம் செய்து அங்கே பிழைப்பதற்காக வந்திருப்பவர்கள் வாக்காளராக ஆகலாம் என்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்ற நேரத்தில்தான் தமிழ்நாட்டினுடைய அனைத்து கட்சியினுடைய சார்பில் அது வன்மையாக கண்டிப்பது மட்டுமல்ல, ஒவ்வொரு வாக்காளருக்கும் அந்த அச்சம் ஏற்படுகிறது. ஒரு கிராமத்தில் ஊராட்சின்னு சொன்னால் அந்த ஊராட்சியில் இருக்கிற வாக்காளர்கள் தான் அந்த ஊராட்சி பிரதிநிதிகளை நிர்ணயிக்கிறார்கள். ஆனால் வெளி மாநிலத்திலிருந்து அவர்கள் இங்கே வந்து வாக்காளர் பட்டியலில் தன்னுடைய பெயரை சேர்த்து கொண்டால் அந்த உள்ளாட்சியில் இருக்கின்ற நிர்வாகத்தில் நிர்ணயிக்கின்ற அந்த அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுக்கின்ற நேரத்தில் அது உள்ளாட்சியினுடைய தத்துவத்திற்கு எதிர்ப்பான செயலாக அமையும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு கழகத் தலைவர் முதலமைச்சர் தளபதி உள்ளடங்கிய அனைத்து தோழமை கட்சியும் இதற்காக எதிர்க்கிறது. நீதிமன்றம் சென்றிருக்கிறது. நீதிமன்றத்தில் அதை தலையிட்டு அந்த உத்தரவினை தடை உத்தரவை கேட்டிருக்கிறார்கள். விரைவில் அந்த நல்ல தீர்ப்பு வரும் என்பதை எல்லோரும் நாம் நம்பியிருக்கிறோம். இந்த இடையில் அவசர அவசரமாக இந்த செயலில் இறங்குவதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சார், தவெக தலைவர் வந்து கரூரில் உயிரிழந்தவங்களை மாமல்லபுரத்தில் கூப்பிட்டு அழைத்து பேசியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தவெக தலைவர் தவெக தலைவர்னு சொல்லின்னு அவரை சில பேர் தற்கொலைன்றாங்க, சில பேர் நேத்திக்கு சொன்னாங்க தற்கொலையிலே தருதலை தற்கொலைங்கன்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முதல்ல ஒரு ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த வீட்டுக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ கூட சில நேரத்தில் சென்று நம்ம பார்க்கறது, துக்கம் விசாரிக்கிறது, அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறது, உதவி செய்கிறது ஒவ்வொருத்தருடைய செயல்பாடாக இருக்கிறது. இது ஒரு விசித்திரமாக, ஆமாம், அது இந்த சினிமாவிலும் தொலைக்காட்சியிலும் சீரியலில் நடப்பது மாதிரி தான் அது நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். அதை விட வேகதமான வேதனையான ஒரு செய்தி, தன்னுடைய கணவரை இழந்த பெண், அவர் ஊரிலே இருக்கிறார். அவர் சார்பாக உறவினரை அழைத்து கொண்டு போய் அங்கே அடையாளம் காட்டி ஆள் மாறாட்டம் செய்து அவருக்கு ஆறுதல் சொன்னார்கள் என்ற செய்தி வரும்போது கணவனை இழந்த அந்த பெண்மணி வருத்தத்தோடு, நான் ஏற்கனவே கணவனை இழந்திருக்கிறேன், இது ஒரு பொய்யான செய்தியை அங்கே சொல்லும்போது இன்னும் என்னுடைய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறேன் என்று சொல்லும்போது, இதற்கு நீங்கள்தான், ஊடகங்கள் தான் இன்றைக்கு அவர் வருகிறார், படுத்து கொண்டே இருக்கிறார், பதுங்கி கொண்டே இருக்கிறார், ஆமாம் என்று சொல்லுகிற செய்திகளோடு, அதை விட வேடிக்கை என்னன்னு சொன்னால், தீபாவளி ஆயுத பூசை அவர் சிறப்பாக கொண்டாடுறார். துக்கமான வீட்டுங்களில் என்ன நிலை என்பது கூட துக்கத்தை விசாரிக்கலைன்றது செய்திகள் தான். உங்கள் மூலியமாக அந்த செய்திகள் தான் நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு பெரிய ஒரு கருத்தை அவர்கிட்ட சொல்லி, ஏன்னா சரக்கு இருக்கிறவங்க கிட்ட நம்ம கருத்து சொல்லலாம், அவர்கிட்ட இருக்கிறது பூரா என்ன சரக்குன்னு உங்களுக்கே இந்த ஒரு மாத காலத்தில் தெரிஞ்சு போச்சு. ஆமாம், கெட்டிக்காரன் புழுவு எட்டு நாள்ன்றது தெரிஞ்சு போச்சு. அவருடைய ஆட்டம் பாட்டம், அவர் பேச்சு நடை, அவருக்காக வந்து வக்காலத்து வாங்கின பிஜேபி அதிமுக இதனுடைய முழு சாயமும் வெளுத்து போச்சு.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்கன்னு விஜய் வந்து அவர் அவருக்கு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
விஜயும் வாக்களிக்க மாட்டான்னு சொல்கிறாரு. அவங்க அப்பாவை கேளுங்க, அவங்க சம்சாரத்தை கேளுங்க, அவங்க பிள்ளைய கேளுங்க. அவங்கெல்லாம் வாக்களிக்கிற மாதிரி அவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க. வாக்காளர்கள்லாம் அவங்க குடும்பத்தை சேர்ந்த வாக்காளர்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு எல்லோருக்கும் எல்லாமே என்பது எல்லாருடைய உள்ளத்திலும் எல்லாருடைய இல்லத்திலும் இன்றைக்கு ஸ்டாலின் இருக்கிறார், சாதனைகள் இருக்கிறது. நல்ல தீர்ப்பை மக்கள் வழங்குவார்கள்.
சார், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து முதல்வர் வேட்பாளராக உதயநிதியை முன்னிறுத்தத்தான் ஒரு தகவல் வெளியாகிறது.
இந்த செய்தியை நீங்கள் தான் சொல்லிருக்கிறீங்க. அதாவது செய்திக்கு செய்தி, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் சாதாரணமாக கிள்ளிக்கிறியா நினச்சின்னு கேள்வி கேட்டுன்னுக்கிறீங்க. இன்றைய செய்தி நாளைய வரலாறு என்ற தலைப்புக்கு உள்ளடங்கிய முரசொலி நாளேட்டை ஒவ்வொரு தொண்டன் கையிலே இருக்கிறது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு மக்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவிற்கு செயல்பாடிலும் அவர் சென்றிருக்கிறார், மக்களிடத்திலே அவர் திட்டங்கள் சென்று அடைந்திருக்கிறது என்பதை தெரியும். பொறுத்து கொள்ள முடியாத அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் எதிர்காலத்தில் டெபாசிட்டை இழந்துடுவோம் என்ற அச்சத்துக்கு உள்ளவர்கள் அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு நீங்கள் வக்காலத்து வாங்கி குறுக்கே ஒரு கேள்வி கேட்பதாக நான் அறிகிறேன்.
சார், இந்த மழை காலங்களில்.